பல்வேறு திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகர் சிவகுமார். கிசுகிசுக்களை தன் பக்கம் அண்டவிடாதவர். திரைத்துறையில் இருந்தாலும் இவர் சாமானிய பெண் ஒருவரையே கல்யாணம் செய்து கொண்டார். சிவகுமாரின் மகன் என்ற அடையாளத்தோடு சினிமாவில் நுழைந்து சூர்யா நடித்து வர, வாலி படத்தின் மூலம் தமிழ் பக்கம் வந்தவர் நடிகை ஜோதிகா. சூர்யாவுடன் சில படங்கள் இணைந்து நடிக்க இருவருக்கும் காதல் ஏற்பட்டு திருமணமும் செய்து கொண்டார்கள். இவர்களது திருமணத்திற்கு ஆரம்பத்தில் சம்மதிக்கவில்லை நடிகர் சிவகுமார். திருமணத்திற்கு சில நிபந்தனைகளை விதித்துள்ளார் சிவகுமார். கல்யாணத்திற்கு பிறகு எப்போது வெளியே சென்றாலும் நெற்றியில் பொட்டு வைக்க வேண்டும், மதிய உணவும் இரவு டின்னரும் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட வேண்டும், படங்களில் நடிப்பதை தவிர்க்க வேண்டும் என நிபந்தனைகளுடன் தான் சூர்யா ஜோதிகா கல்யாணத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளார் சிவகுமார். ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு ஒவ்வொரு நிபந்தனைகளையும் மீறினார் ஜோதிகா. படங்களில் நடிப்பதை தொடர்ந்தார். சூர்யா ஜோதிகாவின் குழந்தைகள் தியாதேவ் இருவரும் ஓரளவு வளரும் வரை சென்னையில் சூர்யா குடும்பத்துடன் தங்கியிருந்தார் ஜோதிகா. இந்த நிலையில் திடீரென கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருவரும் தங்கள் குழந்தைகளோடு மும்பைக்கு குடிபோனார்கள். சூர்யாவின் பெற்றோருடன் ஜோதிகாவுக்கு மனக்கசப்பு. அதனால்தான் அவர் சூர்யாவையும் குழந்தைகளையும் தன்னுடைய ஊரான மும்பைக்கு கூட்டிச் சென்று விட்டார் எனவும் செய்தி கிளம்பியது. இதெல்லாம் வெறும் வதந்தி, குழந்தைகளின் படிப்பிற்காகத்தான் மும்பை சென்றோம் என்று பதிலளித்தார் ஜோதிகா. மேலும் தமிழகத்தில் மும்மொழி பாடத்திட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர் சூர்யா. அவரின் பிள்ளைகள் மட்டும் அனைத்து மொழிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும், ஆனால் தமிழகத்தில் உள்ள ஏழை மாணவர்கள் மும்மொழி கற்றுக்கொள்ளக் கூடாதா என கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் மும்பைக்கு சென்றதும் பாலிவுட்டிலும் அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆகி பிஸியானார் ஜோதிகா. இப்படியான சூழலில்தான் சமீபத்தில் தனது ஸ்ரீகாந்த் படத்தின் ப்ரமோஷனுக்காக சென்னை வந்திருந்தார் ஜோதிகா. அப்படி வந்தவர் செய்தியாளர்கள் சந்திப்பு முடிந்ததும் உடனே அங்கிருந்து மும்பை கிளம்பிவிட்டார். மும்பையிலிருந்து சென்னைக்கு இவ்வளவு தூரம் வந்தவர் ஏன் சூர்யாவின் பெற்றோரை கூட பார்க்கவில்லை? சூர்யா வாங்கியிருக்கும் வீட்டின் விலை 70 கோடி என்று கூறப்படுகிறது. மாமனார் மாமியாருடன் சண்டை போட்டுதான் ஜோதிகா மும்பைக்கு சென்று விட்டார் என்று கூறுகிறார்கள். மேலும் சூர்யா பட தயாரிப்பு மற்றும் வேறு சில நிறுவனங்களில் முதலீடு செய்வதற்கு சிவகுமார் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவித்ததில்லை. ஆனால் சமீபத்தில் ISPL cricket விளையாட்டின் சென்னை அணியை சூர்யா வாங்கியதில் சிவகுமாருக்கு துளியும் விருப்பம் இல்லையா? இதுவும் ஒரு சூதாட்டம் போன்றே பார்க்கப்படுவதால் ஆரம்பத்திலேயே இதனை வேண்டாம் என கூறியுள்ளார். ஆனால் மனைவி ஜோதிகாவின் தூண்டுதலின் பேரிலேயே சூர்யா இப்படி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் வீட்டின் உள்ளேயே பல பிரச்சனைகள் புகைந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்தது. இது போதாது என்று அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்து கொண்ட தமிழக போராளிகள் சூர்யா ஜோதிகா நெற்றியில் பொட்டு கூட இல்லாமல் தான் கலந்து கொண்டார் ஜோதிகா என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியானால் கேள்விப்பட்ட குடும்ப பஞ்சாயத்து விஷயங்கள் எல்லாம் உண்மைதானோ என்றெல்லாம் இணையத்தில் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.